ஒரு இறை அடியவர் மீது கோபம் கொண்டதால தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட ஒரு நாயன்மார் பற்றி தெரியுமா? அவர்தான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரர் பெருமான் போற்றி பாடியிருக்கார். கலிக்காமர் சோழ நாட்டிலே அமைந்துள்ள பெருமங்கலம் என்னும் நகரத்துல சோழருடைய படைக்கு தலைமை தாங்கி வந்திருக்காரு. மேலும் இவர் மானக்கஞ்சார நாயனாருடைய மகளை தான் திருமணம் செய்திருக்காரு. அப்படி கலிக்காமருக்கு யார் மீதுதான் கடுமையான கோபம் இருந்ததுன்னு கேட்டா, இப்பொழுது எந்த சுந்தரர் போற்றி பாடியிருக்கிறார்னு சொன்னேனோ அந்த சுந்தரர் பெருமான் மீதுதான் கலிக்காமருக்கு தீராத கோபம் இருந்தது. இதற்கான காரணம் சுந்தரர் பெருமான் பரவையாரிடம் தம் பொருட்டு எம்பெருமானை தூது அனுப்பியதுதான். இறைவன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டதால் கலிக்காமரோ அதுவும் இறைவனுடைய திருவிளையாடல் தான் என்பதையும் தாண்டி ஒரு அடியவர் எப்படி இறைவனுடைய பட்டுப்பாதங்கள் நோகும் பொருட்டு தூது அனுப்புவது என்று கோபம் கொள்கிறார். நாளடைவில் இதனை அறிந்து கொண்ட சுந்தரர் பெருமானோ தன்னால் ஒரு அடியவர் மனம் வருந்துகிறாரே, என் மீது அவர் கோபம் கொண்டு விட்டாரே என்று மன வருத்தம் கொள்கிறார். இதனையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எம்பெருமானோ இவர்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்காக ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். இதன் காரணமாக கலிக்காமருக்கு கடுமையான சூளை நோய் ஏற்படுது. கலிக்காமரோ பல வழிகளில் துவண்டு புழு போல் துடித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய கனவிலே தோன்றிய எம்பெருமானோ சுந்தரன் வந்தாலொழிய உன்னுடைய சூளை நோய் தீரும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அதே சமயம் இந்த பக்கம் சுந்தரர் கிட்ட எம்பெருமானோ நீ சென்று கலிக்காமருக்கு ஏற்பட்டுள்ள சூளை நோயை தீர்த்து வருவாயாக என்று திருவாய் மலர்ந்தார். அது கேட்ட சுந்தரரும் உடனே பெருமங்கலத்துக்கு புறப்படுறாரு. ஆனால் அதற்குள்ள சுந்தரர் இங்கு வரப்போகிறார் என்ற செய்தி கலிக்காமருக்கு எப்படியோ தெரிய வருது. இறைவனை துன்புறுத்திய சுந்தரர் வந்தால்தான் என்னுடைய நோய் தீரும் என்றால் அப்படிப்பட்ட உயிர் எனக்கு தேவையே இல்லைன்னு தன்னுடைய உடைவாளை எடுத்து வயிற்றை கிழித்துக் கொண்டு எம்பெருமானிடமே சென்றடைந்தார் கலிக்காமர். இதனைத் தொடர்ந்து சுந்தரர் கலிக்காமரை காண வந்தாரா? கலிக்காமரை பார்த்த சுந்தரர் என்ன செய்தார்? இதனையெல்லாம் நாம் அடுத்த பதிவில் இனிதே காணலாம்.